அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அன்பானவர்களே, அல்லாஹ் எவ்வளவு பெரிய கருணையாளன் பாருங்கள். அபூ தர்தார் அலி அல்லாஹு தாலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் நசையிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் தஹஜ்ஜத்து தொழுக வேண்டும் என்ற நிய்யத்தோடு உறங்குகிறான். எழுந்து பார்க்கிற பொழுது ஃபஜ்ருடைய நேரமாக இருக்கிறது, தஹஜ்ஜத்துடைய நேரம் கடந்து விட்டது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன் வைத்த அந்த நிய்யத்திற்காக தஹஜ்ஜத்து தொழுத நன்மையையும் அல்லாஹ் தந்து விடுகிறான். அந்த தூக்கம் அவனுக்கு வெகுமதியாக அல்லாஹ் தந்தது என்பதாக சொல்லுகிறார்கள். அன்பானவர்களே, நாம் நிய்யத்து எப்படி வைக்கிறோமோ அதற்கேற்பதாக அல்லாஹ் நமக்கு என்ன செய்கிறான், கூலிகளை தருகிறான். நாம் எப்படி அல்லாஹ்வை நினைக்கிறோமோ அல்லாஹ் அதுபோல் அல்லாஹ் ஆகிவிடுகிறான். அதனால் நம் வாழ்க்கையில் அதிகமான நன்மைகள் செய்ய வேண்டும் என்கின்ற உறுதியான எண்ணங்களோடும் நியத்தோடும் நாம் செயல்பட்டோம் என்று சொன்னால், அதை செய்யாவிட்டாலும் அதை செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு தந்து விடுகிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான ரமலானுடைய மாதத்தில் அதிகமாக நாம் தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுகுவோம், நன்மைகளை சேகரிப்போம். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் கருணை பொழிந்து நம் அனைவர்களையும் மன்னித்து இந்த சிறப்பான ரமலானுடைய பரக்கத்தை கொண்டு உயர்ந்த நற்பதவிகளையும் சொர்க்கத்தையும் அல்லாஹ் நமக்கு தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.